காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் 5 பகுதி 20. லேசாக்கி அருள்வாராக. இடையூறு நீக்கத்திற்காக சகல தேவர்களாலும் வணங்கப்படுபவர். தேவர்களில் உச்சாணியில் இருக்கிறவர்கள் தங்களுக்குள்ளேயே வணங்கிக் கொண்டாலும் பிணங்கிக் கொண்டாலும் கூட அவர்களுடைய காமனைகளையும் தாமாக நிறைவேற்றி வைப்பவர். இப்பேற்பட்ட மகிமைகள் கொண்ட விக்னேஸ்வரரை நாமும் பக்தியுடன் வணங்கி விக்னேஸ்வர பிரசாதத்தால் தடைகள் யாவும் விலகி ஆனந்தமாக இருப்போம். பெரிய தடை நம் மனசேதான். ஏதாவது காமம், கவலை, இது அப்படியாகணும், அது அப்படியாகணும், அப்படி ஆகுமோ ஆகாதோ, எப்படி ஆயிடுமோ என்று பல தினுசான எண்ணங்களின் பாரத்தில் நெறிப்படுவது என்று நம் மனசையே நம்முடைய வாழ்க்கை பிரயாணம் ஆனந்த பாதையில் போக முடியாதபடி பெரிய தடையாக குறுக்கே போட்டு கொண்டிருக்கிறோம். விக்னேஸ்வரரை உபாசித்து உபாசித்து அவருடைய பிரசாதத்தினால் அவர் மாதிரியே நாமும் குழந்தைகளாகி ஒரு காமமும் இல்லை, கவலையும் இல்லை, போனதையும் வருவதையும் குறித்த மனோபாரம் இல்லவே இல்லை என்றாகி அப்பப்போ ஒரு சந்தோஷமா அதை குழந்தை மாதிரி நன்றாக சிரித்து அனுபவித்து கொண்டு, அதே மாதிரி அப்பப்போ ஒரு துக்கம் வந்தாலும் அந்த நிமிஷம் மட்டும் அழுதுவிட்டு, ஆனால் அப்புறம் நினைத்து நினைத்து அழாமல் இப்படி சிரிப்பு அழுகை இரண்டும் இருந்தாலும் சிரித்து விளையாடுவதுதான் ஜாஸ்தியாக ஒரு குழந்தை இருப்பது போலவே இருந்துவிட்டோமானால் நம்மை விட பாக்கியசாலி இல்லை. முக்கியமாக சென்று போனது இப்படியாச்சே, வரப்போவது இப்படி இருக்கணுமே என்று ஓயாமல் நம்மை பீத்து பிடுங்கும் சிந்தனை சுமை குழந்தைக்கு இல்லாததுதான் அதனுடைய ஆனந்தத்தின் ரகசியம். குழந்தை சுவாமி கனமான யானை ரூபத்தில் இருந்தாலும் இந்த விசார சுமை இல்லாமல் பரம லேசாக இருப்பவர். நெட்டிப்பிள்ளையார் என்று அவரை லேசாக பண்ணுகிறோம் அல்லவா? நம்மையும் அவர் அப்படி பண்ண பிரார்த்திப்போம். கவலை குறை மட்டும்தான் பாரம் என்றில்லை, தன்னை பற்றிய பெருமையும் கூட பெரிய பாரம்தான். இன்னும் சொல்லப்போனால் இதுதான் பெரிய பாரம். கவலைப்படுவது துக்க பாரம், தான் என்ற பெருமை அகங்கார பாரம். துக்கத்தை போக்கிக் கொண்டு அதன் பாரம் தீரணும் என்று எண்ணமாவது இருக்கிறது. அகங்காரமோ பாரம் என்றே தெரியாததால் இதுதான் பெரிய ஆபத்து, இது குறைத்து கொள்ள வேண்டியது என்பதையே நாம் உணராததால் பாரத்தை பெருக்கிக் கொண்டே போகிறோம். நாம் இப்படி இப்படி பண்ணினோமாக்கும், இதை இதை சாதித்தோமாக்கும் என்று பெருமைப்படுவது அகங்கார பாரம்தான். விசேஷமாக எதுவும் செய்யாவிட்டாலும் கூட நான் அதை பண்ணினேன் இதை பண்ணினேன் என்று வார்த்தையிலாவது சொல்லிக்கொள்ள தோன்றுகிறது. யாராவது ஏதாவது சரியில்லாமல் பண்ணிவிட்டால் நானா இருந்தா என்ன பண்ணியிருப்பேன் தெரியுமா சார் என்று கேட்க தோன்றுகிறது. வாஸ்தவத்தில் நாம் பண்ணியிருந்தால் இன்னும் மோசமாயிருக்கும். இப்படி கர்த்தாவாக கொண்டாடி கொள்ளும் பெருமையினால் நாமே நம் கழுத்தில் கல்லை கட்டிக்கொள்கிறோம் என்பதுதான் உண்மை.
கர்த்திருவம் மாதிரி பாரம் எதுவும் கிடையாது என்று பாரமார்த்திகமாக கொஞ்சம் போனால் கூட தெரிந்துவிடும். தேவர்கள் எல்லோராலும் தொழப்பட்டு அவர்களுடைய விக்னங்களையும் போக்கும் பெரிய காரியத்தை செய்யும் பிள்ளையார் எப்படி இருக்கிறார்? கொஞ்சமாவது பெருமை கொண்டாடி கொள்கிறாரா? அவர் பாட்டுக்கு குழந்தையாகவே அப்பா சிரசில் உள்ள பிறையை பிடித்து இழுத்து விளையாடி கொண்டிருக்கிறார். அதை தாமரை தண்டு என்று நினைத்து கொள்ளும் அறியா குழந்தையாக தன்னை காட்டிக்கொண்டு விளையாடுகிறார். மனோபேதமாய் இருந்த சிவசக்திகளையே தாம் ஒன்று சேர்த்து வைக்கும் எவ்வளவு பெரிய சாதனை செய்துவிட்டேன் என்று மார்தட்டி கொள்ளாமல் தாம் செய்த சாதனை தமக்கே தெரியாத மாதிரி பாலலீலையில் ஈடுபட்டிருக்கிறார். ரூபத்தில் யானையாய் இருந்தாலும் உள்ள பாங்கில் அந்த தாமரை நூல் மாதிரி லேசாகவே அவர் இருப்பதால் தான் எக்காலமும் குழந்தையாக குதூகலித்துக் கொண்டிருக்கிறார். அந்த குழந்தை சுவாமி நம் எல்லோரையும் குழந்தை பக்தர்களாக்கி ஆனந்த லோகத்தில் எப்போதும் லேசாக மிதந்து கொண்டிருக்கச் செய்வாராக. சர்வ அர்த்தங்களையும் அருளுவதில் அவர் சதுரர் என்று ஒரு பெரியவரும், நாம் சிந்திக்கும் அர்த்தங்களை அவர் அருள வேண்டும் என்று இன்னொரு பெரியவரும் ஸ்தோத்திரம் செய்திருப்பதை பார்த்தோம். அப்படிப்பட்ட அவர் நமக்கு முக்கியமான மனசை லேசாக்கி சாந்தி அளித்து ரட்சிக்கட்டும்.